Hi T square force.
Hi T square force. நம்ம இந்த வீடியோவில் என்ன அன்பாக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ரெட்ரோ கேம்ஸ் நிறைய விளையாடி இருப்பீங்க. சின்ன வயசில் எல்லாரும் நீங்கள் விளையாடி இருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக் வந்து தனியாக ஒரு ஹப் மாதிரி கொடுத்து அது ஜாய்ஸ்டிக்கில் விளையாடி இருப்பீங்க. கன்னுலாம் இருக்கும். இந்த ஒரு ஜாய்ஸ்டிக் மூலியமாக நீங்கள் வந்து எல்லா கேமும் விளையாட முடியும். அப்படி ஒரு டாய் தான் இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது என்ன டாய்னு பார்த்தீங்கன்னா வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ninety eight thousand in one video game. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஜாய்ஸ்டிக் டாய் தான் நம்ம இந்த வீடியோ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன் இத்தனை டாய் இருக்கும்போது நான் இந்த டாய் அன்பாக்ஸ் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இது வந்து கன்சோல் மாதிரி போட்டு நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் வந்து வீடியோ கேம் வந்து எப்படி சொல்கிறது ஜாய்ஸ்டிக் மூலியமாக வந்து நீங்கள் வந்து இது பண்ண தேவையில்ல. இந்த ஒரு ஜாய்ஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே டிவியில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோ கேம் விளாட்லாம். வீடியோ கேம் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீங்கள் ஜாய்ஸ்டிக்கில் ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ப்ரைஸும் கம்மி தான்.
நீங்கள் அதை கம்பேர் பண்ணுறப்போ இது
நீங்கள் ப்ளே ஸ்டேஷன்லாம் வாங்க முடியலன்னா இது வாங்கி விளாட்லாம்.
ஆமாம், நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு கேம் விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி கேம் நைன்டி கிட்ஸ் ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு டாய் தான்.
ஆனால் கொஞ்சம் ஒரு நைன்டி இந்த குரோம்லலாம் நெட்டு லோட் ஆகுனா ஒரு டைனோசர் கேம் குச்சி குச்சி வருமே,
இதை நானும் விளையாடிருக்கேன். என்னது அது இல்லை, அந்த அதே மாதிரி தான். பட் இது இப்போ இருக்கிறது.
அதே மாதிரி தான் கான்செப்ட்.
பட்டு இது வந்து பழைய கேமு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அந்த த்ரீ ஹண்ட்ரட் அப்போ எவ்வளோன்னு தெரியல, அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அந்த நான் வந்து அழு அழு அழுது அடம் பிடிச்சி தான் அந்த வீடியோ கேம் நான் வாங்கியிருக்கேன். அந்தமாரி ஒரு வீடியோ கேம் தான் இந்த வீடியோ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பிரிச்சிருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தீப் அவர்கள் இதை பிரிக்கிறார். ஓ my cos, இப்போ வந்து இங்கே ஓப்பன் பண்ணிடுவோம்.
பார்த்தீங்கன்னா மேனுவல் எலி சீட் எதுவுமே இல்லை, பாக்ஸ் போட்டுருக்கோம், வேஸ்ட் ஆகும்.
என்னடா தூக்கி போட்ட? சரி, என்னடா அது பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து அன்பாக்ஸ் பண்ணுறாரு.
பார்த்தீங்கன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லையா?
இதுதான் இருக்குது. அப்புறம் ஆஹா அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கண்ட்ரோல் பட்டன், இது நாலு பட்டன், அப்புறம் இது ஸ்டார்ட் ஆன், இது
ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா வருங்கால Tamil Toys ஓட சிஇஓ பேசுகிறார்.
இது ஆன் ஆஃப் பட்டன், அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை.
ஆமாம், வாய்ஸ் ரெக்கார்ட் அங்கே வச்சு நீ எங்கே பேசிகிட்டு இருக்க?
பரவாயில்ல, இதில் வேறு
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கொடுக்கல, வேறு எதுவுமே இல்லை, வெறும் பாக்ஸு ஜாய்ஸ்டிக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஏ பேட்டரி வந்து மூணு போடணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மூணு டபுள் ஏ பேட்டரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டபுள் ஏ பேட்டரி போட்டு நீங்கள் வந்து இங்கே ஆன் ஆஃப் பட்டன், நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நாலு பட்டன், இந்த வந்து மூ என்ன சொல்கிற ஃபங்க்ஷனல் பட்டன் மூணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனலாக் ஜாய்ஸ்டிக் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். நம்ம பழைய ஜாய்ஸ்டிக்கில் வந்து பழைய ஜாய்ஸ்டிக்கில் அதெல்லாம் கிடையாது, வெறும் ஃபுல்லாகவே பழைய சில ஜாய்ஸ்டிக் இருந்திருக்கு, வெள்ளை கலரில் இருக்கும் சின்னதாக, வெறும் இந்த அனலாக் இருக்காது, வெறும் இந்த சைடில் நாலு பட்டன், இந்த சைடில் நாலு பட்டன் இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
ஜாய்ஸ்டிக்கே இல்லை பழைசில்.
அதுக்கப்புறம் ப்ளே ஸ்டார்ட் பட்டன் அதே மாதிரி தான், அதே மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னா மூணு டபுள் ஏ பேட்டரி ஃபஸ்ட் நம்ம போடுவோம். மூணு டபுள் ஏ பேட்டரி எங்க இப்போ வந்து மூணு டபுள் ஏ பேட்டரி ஃபஸ்ட் நம்ம போடுவோம். ஒன்று ரெண்டு மூணு பேட்டரி நீங்கள் போட்டோன்னே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது.
ரெண்டு
இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறேன். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டோம்.
இங்கே ஒரு லைட் எரியுது பாருங்க.
ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கே என்ன எதுவுமே சவுண்டு கிண்டு எதுவும் வராது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து இது டிவியில் இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து அப்படியே ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணி இந்த வீடியோ கேமே விளையாடலாம். ஓகேங்களா?
டிவியில் கலர் கலராக மூணு போட்டு வரும்ல, அதில் தான் இதை இன்சைட் பண்ணணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏவி போர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு ஒயிட்டு. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா எல்லோ கொடுக்கல.
எல்லோ கொடுக்கல.
நீங்கள் எல்லோ கொடுக்காதனால இது வந்து வீடியோ அவுட்புட் வரணும்னு நினைக்கிறேன். ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அவுட்புட்டு, ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்புட். கிட்டத்தட்ட மூணு ஒயர் தரணும். இது வந்து லெஃப்ட் ரைட் ஆடியோ தருவாங்க. பட் இதில் வந்து ஒரே ஒரு சிங்கிள் அவுட்புட் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ கீழே வந்து கனெக்ட் பண்ணி இது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்னலாம் பண்ணுதுன்னு இப்போ வந்து பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு பேட்டரியை போடணும். மூணு பேட்டரியை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுருவோம். போட்டுட்டதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு அண்ட் ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. இதில் ரெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ புட் அவுட்புட்டு. நீங்கள் கரெக்டாக டிவியில் எல்லோவில் நீங்கள் செட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து ஏவிஐ மாற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேம் வந்துடும். கேம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பழைய இன்டர்ஃபேஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழைய கன்சோலில் யூஸ் பண்ணும்போது இதே சேம் இன்டர்ஃபேஸ் தான். அந்த சிப்ஸில் வந்து நீங்கள் போடும்போது இதேமாதிரி இன்டர்ஃபேஸ் கேம் இன்டர்ஃபேஸ் தான் வரும். இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டாயிரம் கேம்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. இருக்கிற ஒரு இருபது முப்பது கேமை வந்து ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி அப்படியே போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச கேம் ஒரு கேம் நான் ஃபஸ்ட் நான் ப்ளே பண்ணி போகிறேன். எப்படி இருக்குது இன்டர்ஃபேஸ்ன்றது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன பழைய ஞாபகங்கள்லாம் அப்படியே இருக்குது. இந்த கேம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசில் விளையாடிருக்கேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஜெயிக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு டைமில் இப்போ கூட நான் அவுட்டு தான் ஆகிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என் ஃபேவரட்டான கேம், இதுக்காகவே நான் இந்த கேம் வாங்கினது கூட சொல்லலாம், கான்ட்ரா கேம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த டைமில் இப்போ வரைக்குமே ஒரு செம்மையான கேம்னா பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ரா கேம் தான். வேறு லெவலில் இருக்கும். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேமும் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு F two car race, F one car ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமுங்க. இதுக்கு த்ரீ டி கேம் சொல்லுவாங்க. அப்போது இப்போ வந்து நம்ம அது நீட் ஃபார் ஸ்பீடு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமில் இருந்த கேம் தான் இந்த கேமு. இதிலே கார் ரேஸ் ரெண்டு கேம் இருக்குது. ஒன்று நீட்டாக மேலே போகும், இது வேறு கேம். இதுவும் செம்மையான கேம் தான் இருக்கும்.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வீடியோ கேம் வந்து விளையாடணும். செம்ம வேறு லெவலில் இருந்தது. இதில் வந்து சில குறைகளும் இருக்குது, சில விஷயங்கள் நிறைகளும் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்து நிறைகள், அதாவது பாசிட்டிவான விஷயம் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கன்சோல் வந்து ரொம்ப அவ்வளோ பெரிய கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஜாஸ்டிக்கில் கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இது வந்து இதில் இன்னொரு பாசிட்டிவ் விஷயம், ரொம்ப கம்மியான விலை. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்க சொல்ல ஒரு கிட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்தா நாங்கள் அது வந்து ஆன்லைனில் வாங்கினோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா கீழே வந்து லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிடிச்சதா பை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதில் நெகட்டிவான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தான் விளையாட முடியும். ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் இதை வந்து நீங்கள் வந்து விளையாட முடியும். ரெண்டு பிளேயர் விளையாட முடியாது. ஏன்னா இது ஒரு இதுலேருந்து தான் அவுட்புட் போகிறதுனால நீங்கள் வந்து இதுலேருந்து எக்ஸ்டர்னல் போர்ட் எடுக்க முடியாது. நீங்கள் ஒரு சிங்கிள் பிளேயர் மட்டும் தான் விளையாட முடியும். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஏ பேட்டரி மூணு போடணும். நீங்கள் ஒரு ஒரு டைமும் விளையாடும் போது நீங்கள் டபுள் ஏ பேட்டரி மாற்றிட்டே இருக்கணும். அதுவே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா செலவு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ரேப் பண்ணிட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா செலவு, தொண்டை வேறு கட்டிக்கிச்சு எனக்கு. எக்ஸ்ட்ரா செலவு நீங்கள் அப்போ அப்போ நீங்கள் வந்து டபுள் ஏ பேட்டரி வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட மூணு பேட்டரி ஒரு ஒரு டைமும் நீங்கள் ஷூட் விளையாடும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேட்டரி வாங்கிட்டே இருக்கணும். அது ஒரு பெரிய மைனஸ். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் தௌசண்ட் கேம்ஸ் வந்து இதில் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. நான் யோசித்தேன், ஓ நைன்ட்டி எயிட் தௌசண்ட் வரைக்கும் அந்த அந்த டைமில் கண்டுபிடிச்சிருக்காங்க போல் இருக்கு போல் நான் நினச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ கேம் எப்படா இருக்கும்னு. சரி வாங்கி விளையாடி பார்க்கும்போது தெரியுது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு கேமை வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிருக்காங்க லிஸ்ட்டை. கிட்டத்தட்ட நைன்ட்டி தௌசண்ட் அவ்வளோ கேம்ஸ்லாம் இல்லை, இருபது இருபத்தஞ்சு கேம்ஸ் தான் இருக்குது. அது அவங்களே முன்னாடியே போட்டிருக்கலாம். இருபது இருபத்தஞ்சு கேம்ஸ் இருந்தாலே எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
இதில் வந்து இது ஒரு சின்ன விஷயத்தில் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் தந்தது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த கேம் வந்து சேவ் பண்ண முடியாது. அப்போவே இந்த கேம்லாம் சேவ் பண்ண முடியாது. ஒரு வாட்டி நீங்கள் தோத்துட்டீங்கன்னா இல்லைன்னா ஆஃப் ஆயிடுச்சுன்னா திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட் லெவல்லேருந்து விளையாடணும்.
ஃபஸ்ட்லேருந்து வரும்.
அது ரொம்ப பெரிய மைனஸ். அது அப்பத்துலேருந்தே இருந்தது தான். பட் அது வந்து அது ஒரு சின்ன மைனஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஜாய்ஸ்டிக்கில் இவ்வளோ பெரிய கேம்ஸ் இவ்வளோ கேம்ஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வாங்கி அன்பாக்ஸ் பண்ண ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. இந்தமாரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் சின்ன பசங்களுக்கு ஏதாச்சும் video games வாங்கி தரணும்னு சொன்னீங்கன்னா இந்தமாதிரி கேம்ஸ் நீங்கள் வாங்கி தரலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பிளேஸ்டேஷன் பிஎஸ் டூ அதுக்கப்புறம் பிஎஸ் த்ரீ வாங்கி தரது போல் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்தமாதிரி ஒரு video games வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா டிவியில் போட்டு விளையாடுற கேம்ஸ் விளையாடி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதோட நான் நான் வேறு ஏதாவது டாய் அன்பாக்ஸ் பண்ண நினச்சேன் இதோட நான் வேறு ஏதாவது டாய் அன்பாக்ஸ் பண்ண நினச்சிங்கன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ கேம் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட்டில் சந்திக்கிறேன்.
பாய் பாய்.
பாய் பாய்.
எங்களுக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.